அறுபது ஆண்டுகளாக தமிழகத்தை ஆட்டி படைத்தவர் கருணாநிதி என அவரது சிலை திறப்பு விழாவில் பங்கேற்ற காங்கிரஸ் மூத்த தலைவர் சோனியா காந்தி புகழாரம் சூட்டினார். இதேபோன்று விழாவில் பங்கேற்ற மூன்று மாநில முதலமைச்சர்களும் கருணாநிதிக்கு புகழாரம் சூட்டினர்.
முன்னாள் முதலமைச்சரும் மறைந்த திமுக தலைவருமான கருணாநிதி சிலை திறப்பு விழா பொதுக்கூட்டம் சென்னை ராயப்பேட்டையில் உள்ள ஒய் எம் சி ஏ மைதானத்தில் நடைபெற்றது. இதில் காங்கிரஸ் மூத்த தலைவர் சோனியா காந்தி சூரியன் மறைவதில்லை என்ற புத்தகத்தை வெளியிட திமுக தலைவர் மு க ஸ்டாலின் பெற்றுக் கொண்டார். பின்னர் சோனியா காந்தி, ராகுல் காந்தி, சந்திரபாபு நாயுடு, பினராயி விஜயன், மு க ஸ்டாலின் ஆகியோருக்கு திமுக சார்பில் வீரவாள் பரிசாக அளிக்கப்பட்டது.
ஏன்டா குறுக்கில் போயிருக்கிறான்? குத்துட்டு வர வேண்டியதான்டா. குறுக்கில் வெளில வர வேண்டியதுதான் அவன். வர வெளில வரதுடே.
விழாவில் பேசிய காங்கிரஸ் மூத்த தலைவர் சோனியா காந்தி சகோதர சகோதரிகளே என்று கூறி தமிழில் உரையை தொடங்கினார்.
சகோதரி சகோதரிகளே, வணக்கம்.
கருணாநிதி சிலையை திறந்து வைத்ததை எண்ணி பெருமை கொள்வதாக கூறிய அவர், கூட்டாட்சி தத்துவத்தை நிலைநாட்டியவர் கருணாநிதி என்று புகழாரம் சூட்டினார். தமிழகத்தின் வரலாற்றையும் எதிர்காலத்தையும் ஒரு சேர வடிவமைத்தவர் கருணாநிதி என்றும் சோனியா காந்தி கூறினார். தற்பொழுதைய அரசியல் போராட்டத்தில் காங்கிரஸ் திமுக இணைந்து செயல்பட வேண்டும் என்பதே தமது விருப்பம் என்றும் கூறினார்.
Let the message go to the people of Tamil Nadu. Let the message go to the people of the country that we are united and determined to protect and preserve our country's constitution and the constitutional values that have built and sustained India over the last seventy years. And I conclude just now by saying, long live the memory of Doctor Karunanidhi. Nandri, Vanakkam.
முன்னதாக பேசிய காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி, கருணாநிதி சாதாரண அரசியல்வாதி அல்ல, வாழ்நாள் முழுவதும் தமிழர்களின் குரலாக ஒலித்தவர் என்றும் புகழாரம் சூட்டினார்.
Karunanidhi ji was not an ordinary politician. He was the voice of the Tamil people. He was the expression of the people of Tamil Nadu. The pain of the people of Tamil Nadu was Karunanidhi's ji's pain. The joy of the people of Tamil Nadu was Karunanidhi ji's joy.
மத்திய அரசை தாக்கி பேசிய ராகுல் காந்தி, உச்சநீதிமன்றம், தேர்தல் ஆணையம், ரிசர்வ் வங்கி போன்றவற்றை மத்திய அரசு அழித்தொழிப்பதை ஏற்க முடியாது என்றும் தெரிவித்தார்.
We are not going to allow the destruction of the idea of India. We are not going to allow the destruction of our institutions, the Supreme Court, the Reserve Bank of India, the Election Commission. And we are going to stand together and do this.
விழாவில் வணக்கம் என்று கூறி உரையை தொடங்கிய ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு மிகவும் பெருமை கொள்ளும் நாள் இது என்றும் தமிழில் கூறினார்.
அனைவருக்கும் வணக்கம். எண்பது ஆண்டு காலம் மக்கள் நல் வாழ்வுக்கே பாடுபட்ட பெரும் தலைவர் நமது கருணாநிதி. தமிழகத்தில் நாடு போற்றும் அரசியல் தலைவர். அவரின் நீண்டகால அரசியல் அனுபவம் இன்றைய இளைய தலைமுறைக்கே வழிகாட்டி.
தற்போதைய மத்திய அரசு தமிழ்நாட்டின் அனைத்து அமைப்புகளையும் சீரழித்து வருவதாக குற்றம் சாட்டிய சந்திரபாபு நாயுடு, சிபிஐ மற்றும் அமலாக்கத்துறையை மிரட்டுவதற்காகவே மத்திய அரசு பயன்படுத்துவதாக விமர்சித்தார். வரும் நாடாளுமன்ற தேர்தல் மூலம் தேசிய அரசியலில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும் என்றும் அவர் கூறினார்.
They are having hope they misused everything today. Either Supreme Court, they have filed wrong affidavit, they have done everything, E D, C B I, income tax, R B I, R B I, even governor institution. Now they are bent upon E V Ms also. So what I wanted to request all of you, the great country, we have to protect our nation. Now there is a democratic compulsion. We are all working together.
முன்னதாக பேசிய கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன், அரசியல், இலக்கியம், திரைத்துறை என்று அனைத்திலும் சாதனை படைத்தவர் கருணாநிதி என்றும் புகழாரம் சூட்டினார். அவரது புகழை ஒரே பேச்சில் விவரித்துவிட முடியாது என்றும் கூறினார். தமிழ் மொழி உள்ளவரை தமிழர்கள் வாழ்வார்கள், தமிழர்கள் உள்ளவரை கருணாநிதியும் வாழ்வார் என்று கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் புகழாரம் சூட்டினார்.
And edit Murasoli, a newspaper that he fondly referred to as his first child. This was a reflection of the passion and dedication with which he works on every project he undertook. He never spoke of economic development. He always spoke of socio-economic development.
விழாவில் பேசிய புதுச்சேரி முதலமைச்சர் நாராயணசாமி, பட்டியலின பிற்படுத்தப்பட்ட மக்களின் வாழ்க்கை உயர பாடுபட்டவர் கருணாநிதி என்றும் புகழாரம் சூட்டினார்.
இங்கே தமிழகத்திலே ஒரு ஆட்சி இருக்கிறது.
டாக்டர் கலைஞர் அவர்கள் தமிழக மக்களுக்காக இரவு பகல் உழைத்தார்கள். அவர் முதலமைச்சராக இருக்கும்போது தமிழக மக்களுக்கு உழைத்தார்கள், எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது உழைத்தார்கள். ஆனால் டாக்டர் கலைஞர் அவர்களை கௌரவிக்க வேண்டிய எண்ணம் இந்த தமிழகத்திலே ஆட்சியில் இருப்பவர்களுக்கு இல்லை.
பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்ட சோனியா காந்தி, ராகுல் காந்தி, சந்திரபாபு நாயுடு, பினராயி விஜயன், நாராயணசாமி உள்ளிட்டோருக்கு திமுக தலைவர் மு க ஸ்டாலின் நினைவு பரிசுகளையும் வழங்கினார். செய்திப்பிரிவு, News 7 Tamil, சென்னை.